நல்லா முளைச்சிருக்குங்க. நம்ம வந்து எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த பாசிப்பயிறு முளைக்கட்டினதாங்க. இதை வச்சு நம்ம வந்து ஒரு அடை செய்யலாங்க. இப்போ வந்து மிக்சி ஜாரில் இதை போட்டுறேங்க. இப்போ ரெண்டு கருவேப்பிலை போட்டுடலாங்க. புதினா தழை போட்டுடலாங்க. உப்பு போட்டுடலாங்க. ரெண்டு இஞ்சி போட்டுடலாங்க. ஒரு மிளகா போட்டுடலாங்க. இதை வந்து நம்ம கொர கொரன்னு அரைச்சிடலாங்க. நம்ம வந்து புதினா, இஞ்சி, உப்புக்கல், கருவேப்பிலை, அந்த முளை கட்டுனா பாசிப்பயிறு நம்ம இப்படி கொர கொரன்னு அரைச்சாச்சுங்க. நம்ம இதில் ஒரு போட்டுக்கலாங்க. நம்ம வந்து வெங்காயம், இஞ்சி, பூண்டு, மிளகா போட்டுடலாங்க. கொஞ்சம் சீரகம், அந்த புதினா ரெண்டு தழை போட்டுடலாங்க. கொஞ்சம் சீரகம் போட்டுடலாங்க. நம்ம அடையாட்டம் தோசை சட்டிலையும் ஊற்றணுங்க. இப்போ பனியார சட்டிலையும் சுட்டு எடுக்கலாங்க.
நல்லா வேகட்டுங்க, திருப்பி போடுவோம்.
சூப்பர்.
இப்போ தோசை சட்டியில் வச்சு அடையும் சுட்டுட்டோம், நம்ம பணியாரமும் சுட்டுட்டோங்க. நம்ம வந்து தண்ணியாக கரைச்சி பணியார சட்டியில் ஊற்றாமல் இப்படி நம்ம உருண்டையாக போட்டு சுட்டுறலாங்க. இது ஒரு நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு சத்து உள்ளதாக கொடுத்தா திருப்தி நம்மளுக்கு கிடைக்கும் இல்லைங்களா? பாசிப்பயிறு வந்து வேக வச்சு கொடுத்தாலும் கொஞ்சம் சாப்பிட்டு விட்டுருவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இப்படி செய்து கொடுத்தோம்னு வைங்களேன், குழந்தைங்களும் சாப்பிட்ருவாங்க, நம்ம பெரியவங்களும் சாப்பிட்ருவாங்க. சாப்பிட்டு பாருங்க.
சூப்பராக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
இதில் வெள்ளைப்பூடு, வெங்காயம், இஞ்சி,
முளைக்கட்டி வச்சு தானே போட்டிங்க?
ஆமாம், அதனால் ருசியாக இருக்கும்.
சூப்பர்.
இதே போல் செய்து சாப்பிட்டு இந்த சகோதரி செஞ்சது உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த சகோதரிக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நீங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிற ஆதரவுக்கு. வாழ்க வளமுடன்.